கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல ஊழல்னா என்ன? ஊழல்னா என்ன? ஆ,
திட்டத்துக்கு கொடுக்கக்கூடிய
ஊழல்னா கையாளுறதா, ஏமாத்துறதா? ஏமாத்துறதுன்னா ஏமாத்துறது. இதுக்கு பேர் ஏன் ஊழல்னு வச்சாங்க?
அமௌண்ட்டை 10 கோடினா 5 கோடி எடுத்துட்டு 5 கோடி எடுத்து ஏமாத்து.
யாரை ஏமாத்தினாரு? ஏமாந்தவங்க எங்க? ஏமாந்தவங்கன்னு ஒருத்தர் இல்லாமல் செய்கிற திருட்டுக்குது இல்லை, அது பேர் ஊழல். திருடுனா ஒரு ஆள்கிட்ட இருந்து எடுத்தால் திருட்டு, ஏமாத்தினா ஒரு ஆள்கிட்ட ஏமாத்தினா அது ஏமாத்து. ஊழல்னா யார்கிட்டருந்தே இல்லை, யாருக்குமே யாருமே உரிமை கொண்டாட முடியாது, அது பேர் ஊழல். புரியுதா? முதல்ல ஊழல்னா என்ன? யாருன்னா ஒரு ஆள் சம்மந்தப்பட்டவங்க கிடையாது. இப்போ சர்க்காரியா ஊழல், யார் சம்மந்தப்பட்டவங்க? பொதுமக்கள் பணம். எந்த பொதுமக்கள்? யாரு? யார் உன்னைக்கு சொல்லலாம், நீ எந்துங்க என் பணத்தை எடுத்துட்டாருன்னு சொல்லலாம். 2G ஊழல், நான் என்ன தான் எடுத்துட்டாருன்னு யாருன்னா சொல்லணும், கேஸ் போட முடியுமா? குற்றம் பற்றி பேசலை. ஊழல்னா என்ன? குற்றம் சுமத்துறதுக்கு தனிநபர் கிடையாது. பொதுமக்கள் குற்றம் சொல்லலாம், கேஸு கோர்ட்டுக்கு. இப்போ ஒருத்தர் ரோடு போட்டார், ரோடு மெலிசா போட்டார், 5 அடிக்கு கான்ட்ராக்ட் எடுத்தார், 5 அங்கலத்துக்கு கான்ட்ராக்ட் எடுத்தார், 3 அங்கலம் போட்டார், 3 அங்கலம் போட்டார், 3 அங்கலம் போட்டு போயிட்டார். இப்போ ரோடு போட்டேன்னு பில்லை சேங்ஷன் பண்ணி போயிட்டார். இப்போ நீ போய் யார் ஊழல் செஞ்சாங்கன்னு போய் கேட்குற, ரோடு போட்டவர் 3 அங்கலம் போட்டேன்றாரு, போட்டார்னு நீ கேட்குற. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒப்பந்தத்தில் இவ்வளோ தான் காசு, இந்த தாரை பரவணுன்னு தான் நான் வந்து போட்டுக்கினே தவிர 3 அங்கலம் 5 அங்கலம் எனக்கு தெரியாதுன்ட்டார். அப்படி தான் இருக்கும் அதில். புரிஞ்சிச்சா? இந்த தாரை தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு அதிகாரிக்கிறான், அவங்க தாரை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டாங்க, அங்கே வாங்கினார். சிப்ஸு ஒரு இடத்துல சொன்னாங்க, அங்கே வாங்கினார். மிக்சிங் ஒரு இடத்துல சொன்னாங்க, அங்கே மிக்ஸ் பண்ணார். இதை பரப்பணும், பரப்புனார். அவர்கிட்ட போய் நீ கேஸ் கோர்ட்டு நிற்க முடியாது. ஏன்? எல்லாத்துக்கும் தனித்தனி ஆளுங்கிறாங்க. புரிஞ்சிச்சா? இப்போ அரசாங்கம் ஒரு பண்டு ஒதுக்குது சாலை போகிறதுக்கு, ஒரு 10 லட்ச ரூபா.
ஒதுக்கும் போதே 2 லட்ச ரூபாய் எடுத்துன்னு 8 லட்ச ரூபாய்க்கு கான்ட்ராக்ட்காரங்கிறானான்றாங்க. கோர்ட் கொடுக்கணுங்களே, எப்படி கொடுக்கணுன்றாங்க. இவ்வளோ தான் கொடுக்கணும், அதில் எனக்கு என்ன பண்ணணும், பெனிஃபிட்டு இருக்கணும். வெள்ளம் தனியாக போடல. கோர்ட்டுக்கு அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்களும் எப்படி எடுக்கலை? சாதாரணமாக கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது. அந்த அரசியல் கட்சிக்கு காசு, எந்த அரசியல் கட்சி இருந்தாலும் காசு தரவர் தான் என்ன பண்ண முடியாது, எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அவர் பணம்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அரசாங்கத்துக்கிட்ட அதுக்கான அதிகாரம்லாம் வாங்கி வச்சிருக்கணும். இன்கேஸ் அவர் போட முடியலன்னா பணம் திருப்பி கொடுக்குற அளவுக்கு தகுதி தான். இது மாதிரி பல பிரச்சனை இருக்குது அவருக்கு. அவ்வளோ பிரச்சனையோட தான் அந்த என்ன பண்ணுறாரு ஏற்றாரு. இது மாதிரி தேர்ந்தெடுத்தெல்லாம் போட்டாங்க. யாரை கேட்க முடியும் இதில்? அது பேர் தான் என்ன புரிஞ்சிச்சா ஊழல்னா என்னன்னு? இப்போ ஊழல் இல்லாத அரசாங்கம் இருக்குமானா ஏன் இருக்காது? டெண்டர் ஒழுங்காக கொடுத்தா நான் காசு வாங்க மாட்டேன், கூலி வாங்குறேன். நான் ஒரு முதலமைச்சர் அல்லது நான் ஒரு மந்திரி, எனக்கு சம்பளம் வருது, சம்பளம் எனக்கு போதும்னு நான் நினச்சிட்டேன். நான் எனக்கு என்ன வேணேன் இப்படி. அப்போ ஊழல் இல்லாத அரசு வரணும்னா மனசுக்குள்ளே எப்படி இருக்கணும்? ஒருத்தன் போதுன்ற மனநிலையோடு இருக்கணும். அவன் வாழ்க்கை அவனுக்கு என்னன்னு இருக்கணும், போதுண்டா, நம்ம நல்லா இருக்கிறோம், 3 வேளை சாப்பிட முடியும், நமக்கு ஒரு வீடு இருக்குது, மனைவி இருக்குது, புள்ள இருக்குது, வாழ்க்கை நல்லா இருக்குது, சம்பாத்தியம் எனக்கு போதும்னு நினைக்கணும், சம்பளம் எனக்கு போதும்னு நினைக்கணும். போதும்னு நினைக்காம செயல்படுறது எங்கன்னா தொண்டு செஞ்சு போதாதுன்னு எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், அது வேறு விஷயம். இதில் என்ன பண்ணுறான், போதும்னு நினைக்கணும். போதும்னு நினச்சி அரசியல்வாதிங்க இருந்தால் ஊழல் சாதாரணமாக போயிடும், காணாமல் ஆகிடும். அப்போது அரசியல் பண்ண வர்றவனே யாராக இருக்கணும்? போதுன்ற மனநிலை உள்ளவனாக தான் இருக்கணும். அப்படியே இருக்கிறான். என்னன்னே தெரியலையே ஒருத்தனுக்கு. ஜாதி கட்சி ஒருத்தன் ஆரம்பிக்கிறான், அதில் போய் நிற்க போதும் நானும்னா புரிஞ்சுக்கணும்னா அவன் இல்லவே இல்லை. நான் என் புள்ள, நான் என் பேரன் ஒருத்தன் ஆகுறான்னா அவன் போதும் நானும்னா ஆனவனான்னு கேட்குறேன். அதிகாரத்தை என் கையில் தான் வச்சுங்கிறன்றோம், போதும் நானும். அதிகாரம் வச்சுக்கிறதுனால அவன் எல்லாத்தையும் பண்ண முடியாதுன்னு தெரியவே இல்லை அவனுக்கு. அதிகாரம் வச்சுக்கிறவன் எல்லாத்தையும் வாழ்ந்துக்கிறான்னு நினைக்கிறீங்களா? வாழ்ந்துட முடியுமா? பாவம் தான் அவங்கெல்லாம். அதிகாரம் வச்சுக்கிறதுனால அவங்க டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க, கொண்டாட முடியாது, இஷ்டத்துக்கு போக முடியாது. அது புரியல அவனுக்கு. அது புரியாமல் தான் என்ன பண்ணுறான், அதிகாரத்துக்கே வரான். புரியுதா? பைத்தியம், அது ஒரு மென்டலு. அப்போ ஊழல் போவாதான் என்ன? நிறைவான மனிதர்களை நம்ம தேர்ந்தெடுத்தா நிறைவான மனிதன் உங்ககிட்ட ஓட்டு கேட்பானா? போட்டால் போடு, போடா கட்டி போதுன்னு தான் சொல்லுவான். அப்போ ஊழல் எங்கே ஆரம்பிச்சுதே? நீ கேட்குறவனுக்கு தெரிஞ்சவனுக்கு தானே ஓட்டு போட்ட. நிறைவானவனை செக் பண்ணியா நீ? நீ ஓட்டு வாக்காளர் நிறுத்த உடனே ஒரு போதுமான வீடு கட்டிக்கிறாரா, வசதியாக இருக்கிறாரா, அவன் பற்றின டீட்டெயிலாம் கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? இல்லை தேர்தல் அதிகாரிகள்னாச்சும் இவங்களை பற்றின டீட்டெயிலாம் கொடுக்குறாங்களா? போன நெட்டில் போனால் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? பார்த்தீங்களா? நீங்களா தேடி போய் ஓட்டு போட்டிங்களா? நீங்களா ஆராய்ச்சி பண்ணி ஓட்டு போட்டிங்களா? அப்போ உங்ககிட்ட இருக்கிற விஷயம் தானே அவங்ககிட்ட இருக்கா? நீங்கள் எப்படி ஓட்டு போட்டீங்க?
விளம்பரமானவன், தெரிஞ்சவன், ஜாதிக்காரன், ஊர்க்காரன், அவனுக்கு தானே ஓட்டு போட்டீங்க. எப்படி ஓட்டு போட்டீங்க? இல்லை 500 ரூபா குத்துவேன், 1000 ரூபா குத்துவேன், மூக்குத்தி குத்துவேன், கம்பல் குத்துவேன், பேசன் குத்துவேன், இல்லை மிக்சி குத்துவேன், கிரைண்டர் குத்துவேன், அப்படி தானே ஓட்டு போடுறீங்க. இல்லை தெரிஞ்சவங்க, நடிகர் நடிகை, இப்படி தானே ஓட்டு போடுறீங்க. அப்புறமா ஊழல் எப்படி போவோம்? எப்படி போடல நீங்கள் ஓட்டை? ஓட்டை எப்படி போடணுன்னே கற்றுக்கலையே. உங்களுக்கு பாடத்திட்டத்தில் இருக்குதான்னு கேட்குறேன். உங்கள் ஸ்கூலில் எங்கன்னா சிலபஸில் இருக்குதா? ஓட்டுன்னா என்ன, அது ஏன் போடணும், எதுக்கு போடணும், எந்த மாதிரி தேர்ந்தெடுக்கணும்னு பாடத்திட்டத்தில் இருக்குதா? உங்கள் பாடத்திட்டத்துலலாம் ஜாதி மதம் தானே இருக்குது உங்கள் பாடத்திட்டத்தில். எவ்வளோ புறம்போக்கு பாட்டு புக்குங்கெல்லாம் தான் வச்சு எந்த சித்தர் பாடல்கள்லாம் போட்டு வைக்கிறீங்க? அப்புறமா உங்கள் பாடத்திட்டத்தில் எது எது தேவையோ அதை கற்றுக் கொடுத்தானா உனக்கு? நீங்கள் ஒரு 8வது பஸ்ட்டாக டிராஃபிக் ரூல்ஸ் தான் தெரிஞ்சுன்னு வந்துடுவீங்களா? இல்லை 10வது பட்ச டிராஃபிக் ரூல்ஸை தெரிஞ்சுன்னு வந்துடுவீங்களா? 10வது வரைக்கும் டிராஃபிக் ரூல்ஸ் தெரியல, 12வது படிச்சுங்க தெரியுமா? தெரியாது. இப்போ டிகிரியும் வாங்கின்னு வந்துட்டீங்க, டிராஃபிக் ரூல்ஸ் தெரியுமா உங்களுக்கு? எங்கே உங்கள் பாடத்திட்டத்தில் கொடுத்தாங்க? ஏன் கொடுக்கல? பாடத்திட்டத்தில் என்ன தான் படிக்கிறீங்க நீங்கள்? எதுக்கு மேட்ரிக்ஸு, எதுக்கு படிக்கிறீங்க மேட்ரிக்ஸ்லாம்? எதுக்கு சைன் தீட்டா காஸ் தீட்டாலாம் படிக்கிறீங்க? ரோடுகளை போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக்காக கோடு வேலையாக போட்டிருந்தா என்னத்துக்கு அதை போடுறாங்க தெரியுமா உங்களுக்கு? எதனா இன்ஜினியர் பிரச்சனை கேட்டால் சொல்கிறவானா? லைசன்ஸ் வச்சுக்கிற எல்லாருக்கும் தெரியுமா அது? டிரைவர் ஆகிறவங்களுக்கெல்லாம் கூட தெரியுமா அது? எங்கன்னா யாருன்னா சொன்னாங்கன்னா கேள்விப்பட்டால் தான் தெரியும். மற்றபடி உங்களுக்கு டிராஃபிக் ரூல்ஸை பற்றி படிச்சிங்களா நீங்கள்? இல்லவே இல்லை. அம்மா ஊழல் வராமல் என்ன வரும்? உனக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையே, நீங்கள் என்ன பண்ணுவ? ஊழல்னா என்னன்னே தெரியாது, நீ என்ன பண்ண போகிற? ரோடு எப்படி போட்டுக்கிறான் தெரியுதா? கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் எப்படி தெரியுமா? நீங்கள் கொடுக்குற தார ஜெயிலையும் நான் என்ன பண்ணி போவேன், பரப்பிட்டு போவோம் தான் கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் எப்படி கேஸ் போடுவீங்க? அவங்க தேர்ந்தெடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க? நாங்கள் நல்லா தரமானதை தேர்ந்தெடுத்து கொடுத்தோம் இப்படின்னு கொடுப்பாங்க. சிப்ஸ் கொடுத்தவங்க என்ன சொல்லுவான்? இவ்வளோ சிப்ஸ் கொடுத்தான்னுவான். இதை மிக்ஸ் பண்ணால் இப்படி தான் போட முடிஞ்சுதுன்னுவான். என்ன பண்ணுவ சொல்லு, என்ன பண்ண முடியும் நீ? புரிஞ்சிச்சா? 5 இன்ச்சு ரோடு வரலன்னு ஏன் கேஸ் போட முடியல? ஒருத்தர் கலரெல்லாம் காமிச்சார் மண்ணுக்குதுன்ட்டு, கேஸ் போட முடியாது. ஏன் கேஸ் நிற்கல?
பல பேர் சம்பந்தம், பல பேர் சம்பந்தம்.
ஏன் பல பேர் சம்மந்தப்பட்டு போயினே இருக்குது, யாரும் விசாரிச்சு எங்கே முடிக்கிறது இதை? அப்படியே இல்லைன்னா அந்த கான்ட்ராக்ட்காரன் லோக்கல் இருக்கிற ஒரு அரசியல்வாதிக்கிட்ட ஒரு 100 500 கொடுத்தா கம்முன்னு குடிச்சிட்டு போயிடுறான். அப்படி தானே? அப்படி தானே? எப்படி சாத்தியமாச்சு இது? அப்படி இல்லைன்னா அவனை மிரட்டினாக்கா போலீஸ்காரங்க வந்து யாருக்கு தான் ஆதரவு கொடுப்பாங்க? கான்ட்ராக்ட் எடுத்தவங்க தான். கான்ட்ராக்ட் எடுத்தவர் யார்? அரசு சார்ந்தவர்ல. ஸோ ஊழல் ஒழியணும்னா என்ன பண்ணா நிறைவான மனிதர்கள் வரணும். ஒருத்தர் இந்த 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 கூட்டத்தில் இந்த தார் கலந்து போடுறதுலேருந்து மேலே வரைக்கும் இருக்கிற இந்த கூட்டத்தில் யாருன்னா ஒருத்தர் நிறைவான இருப்பான்னு நினைக்கிறியா?
ஒரு நிறைவானவன் தானே அவனை விடுவாங்களாங்க? அவன் தான் மாட்டின்னு போய்ப்பான். அவனை அங்கேருந்து தூக்குவாங்க, அவனை சும்மா அடிப்பாங்க, அவனை சாவடிப்பானுங்க. ஏன் இந்த இவ்வளோ பெரிய சமூகத்தில் ஒரு நிறைவான மனுஷன் வாழ முடியுமா? அந்த இடத்துல நிற்க முடியுமா? அவனை என்ன ஆகிடுவான்? கண்டும் காணாமல் கம்முன்னு போயிடுவான், அவ்வளோதான். பேச முடியுமா? நம்ம வெளிக்கிறோம் பேசுகிறோம், உள்ளே போனால் பேச முடியுமா ஒரு விஷயத்த? அப்புறமா ஊழல் ஒழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைவான மனிதர்கள் அவர் முதல்ல இருக்கிற ஒரு நிறைவானவராக இருந்தால், யாரோ ஒரு முதலமைச்சர் நிறைவானவர் வந்தால், அப்போ ஓட்டு போடுற நீ முதல்ல நிறைவானவனான்னு கேட்குறேன். உனக்கு நிறைவாக தெரிஞ்சு வச்சுங்கிறியா? என் தொகுதியில் இத்தனை பேர் நிற்கிறாங்க, இவ்வளோ இவ்வளோ பேர் இவங்க படிச்சாங்க தெரிஞ்சுக்கினே நீ கேட்டியா? உனக்கு 2 பேரை தவிர மாரி பேர் தெரியுமான்னு கேட்குறேன். ஏடிஎம்கே டிஎம்கே விட்டு வேறு யாருன்னா தெரியுமா? தெரிய வைக்கிறன்றதுக்காக போராடிங்குது பிஜேபி. நாங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறோன்ட்டு என்ன பண்ணோம்? தாமரை மலரும் தாமரை மலரும், அடிக்கலாமா பிடிச்சிக்கலாமா ஜாட்டில் வச்சுக்கலாமா என்ன பண்ணுகிறான் அவன்? என்ன அவனோட நோக்கம் என்ன தான்? மக்களுக்கு தங்களை தெரிய வைக்கணும், அவ்வளோதான். ஆனால் 25 பேர் சாட்டில் இருக்கிறானே, 10-15 சிம்பிள் இருக்குது, அந்த பேனர் பேரில் அவ்வளோ இருக்குது. அவ்வளோதுலேயும் நின்று தான் தேடுற நீ. ரெட்டலை தேடுற, சூரியன் தேடுற, இல்லை தாமரை தேடுற, ஏன்னா கொஞ்சம் விளம்பரமான கட்சியாக இருந்தால் தேடுற. அதனால தான் இப்போ அந்த மாதிரி தேட்டருக்கிட்ட போகிறாங்கன்றதுக்காகவே சீமானுக்கு என்ன பண்ணிட்டானுங்க. அப்போ நீ எப்படி தான் ஓட்டு போட போகிற? ஓட்டு போடுற நீ நிறைவா இல்லைன்னா ஓட்டு வாங்குறவன் அவன் எப்படி நிறைவாகுவான்? நீ ஓட்டை நிறைவாக போட்டியான்னு கேட்குறேன் நான். கரெக்டாக உனக்கு புரிஞ்சிச்சு அவனுடைய வாக்கோட வேல்யூலாம். நீ சரியானு ஓட்டு போட்டியா நீ? அப்புறமா எங்கள் அப்பா டிஎம்கே நான் டிஎம்கேன்ற, எங்கள் அம்மா எங்கள் அப்பா அதிமுகனா நான் திமுகன்ற, எனக்கு எங்கள் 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 காலகாலமாக எங்களுக்கு எம்ஜிஆருக்கு தான் ஓட்டு போட்டு பழக்கம்ன்ற. ஒருத்தர் சொல்லவே சொல்கிறான், கழுது நின்னா கூட காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவேன்றான். ஊழல் எப்படி ஒழியும்? ஓட்டு போடுறதுக்கே தெரியலையே உனக்குன்ற நான். சொல்லி கொடுத்தாலும் கற்றுக்க மாட்டேன்றியே, வந்துட்டுறன்ற. புரிஞ்சிச்சா? ஓட்டு போடுறவன் ஒழுங்காக இருந்தான்னா ரோடு போடுறவன் எப்படி இருப்பான்? ஒழுங்காக தான் இருப்பான். நீ தேர்தல் நிற்கிற பேரே உனக்கு தெரிய மாட்டேங்குதே, புரியுதா? பார்த்துங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.